முதல்ல மேசராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த வாரம் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். முதல்ல இந்த வாரம் பொருளாதார உங்களுக்கு நிலைமைகள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். பரவாயில்ல, இது ஆடி மாதமாக இருந்தால் கூட யாரெல்லாம் இதுக்கு முன்னாடி நீங்கள் பெர்மனண்ட்டு ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினச்சிங்களோ, அதாவது இடம் வாங்கணும்னு நினச்சவங்க, அல்லது வீடு கட்டணும்னு நினச்சவங்க, அல்லது கட்டின வீடு வாங்கணும்னு நினச்சவங்க, இந்த வாரத்தில் அதுக்கான அது வாய்ப்பு சந்தர்ப்பங்கள் இருக்குது. பொதுவாக ஆடி மாதம் யாரும் பெருசாக வீடு கட்டுறதில்லை. ஆனால் ஆடி மாதம்தான் சாஸ்திர பிரகாரம் வீடு கட்டணும். இதுதான் உண்மை, இதுதான் யதார்த்தம். அப்படி பார்க்கிற போது இந்த வாரம் ஆடி பதினெட்டு பத்தொம்போது வரைக்கும் வந்துடும். உங்களுக்கு அதுக்கான வாய்ப்பு இருந்தால் கண்டிப்பாக இந்த வாரம் இதெல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. இந்த வாரத்தில் உங்களுடைய ஃபஸ்ட்டு உங்களுடைய ஜாப் எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம். வேலை வாய்ப்புகளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இந்த வாரம் நார்மலாக இருக்குது. வேலையில் பெரிய லெவலில் நீங்கள் எஃபர்ட் எடுத்து பண்ணணும். இல்லைன்னா இந்த வாரம் கரியரில் நிறைய கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். நீங்கள் வேலையை மாறணும்னு நினைக்கிறவங்க, ஜாப் சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, அல்லது இன்னர் சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு, அல்லது ரோல் சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வாரம் வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் நிறையா இருக்குது. ரொம்ப நாளாக லோன் அப்ளை பண்ணணும்னு நினச்சவங்களுக்கு அது கிடைக்கும். கேட்ட இடத்துல பணம் கடன் கிடைப்பதற்கான வாய்ப்பு இந்த வாரத்தில் நிறையா உண்டு. அதுலேயும் உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் ஆறாம் இடத்துல இருக்கிறது. ஒரு பக்கம் எதிரிகளை வெற்றி கொள்வது மாதிரி ஒரு தோற்றம், பட் வெற்றி அடையிறதுக்கு நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது, பிரச்சனை இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த வாரத்தில் யாரெல்லாம் பெரிய லெவலில் உற்பத்தி சார்ந்த துறையில் நீங்கள் இருக்கீங்க, ப்ரொடக்ஷன் சைடில் இருக்கீங்க அப்படின்னா ஓரளவுக்கு பரவாயில்லாமல் இருக்கும். இந்த வாரத்தில் நீங்கள் ஏதாவது பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா பிஸ்னஸ் நார்மலாக தான் இந்த வாரம் இருப்பதற்கான வாய்ப்பு இருந்துக்கிட்டே இருக்குது. அதுக்காக பிஸ்னஸ் இல்லாமல் இல்லை, உங்களுக்கு பிஸ்னஸில் வருமானங்கள் சம்பாத்தியங்கள் ஏதோ ஒரு விதத்தில் இருப்பதற்கான சூழ்நிலைகள் இருக்குது. நல்ல ஒரு நட்பு வட்டாரம் உங்களுக்கு அமையும். அந்த நண்பர்களால் மகிழ்ச்சி சந்தோஷம் இருக்குது. குறிப்பாக உங்களுக்கு பெரிய அந்நிய பாஷை பேசக்கூடியவங்க, அந்நிய மொழி பேசக்கூடியவங்க, இவர்களால் உங்கள் வாழ்க்கையில் ஏதோ ஒரு விதத்தில் ஏற்றம் முன்னேற்றம் ஏற்படுவதற்கான சுச்சுவேஷன் இதெல்லாமே இந்த வாரத்தில் மேசராசியில் பிறந்த உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஏதாவது பெரிய லெவலில் ஹெல்த் விஷயத்தில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள், இது ரொம்ப முக்கியம். ஸோ இந்த வாரத்தில் நீங்கள் முருகப்பெருமானை நல்லா வழிபாடு பண்ணுங்கள். அது இல்லாமல் எங்கெல்லாம் ஆஞ்சநேயர் இருக்காரோ அவரை நல்லா தரிசனம் பண்ணிட்டு வாங்க.